Friends, welcome to our channel Day Dreamers. இந்த சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கலாம், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க இல்லையா, அப்படி கஷ்டப்படுத்துகிறவங்கள நாம் எப்படி வந்து கையாளுறது, ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறது சித்தாந்தம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சித்தாந்தமாக சொன்னாலும் லைஃபோட ஸ்டோரி, தியரி எல்லாமே என்ன அப்படின்னா கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறது. ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அதனால ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்னா ஓகே, அந்த ஒரு மன வலி அப்படிங்கிறது என்ன பண்ணிட்டு போகும், ஒரு பெனிஃபிட்டை கொடுத்துட்டு போணுச்சு அப்படின்னா ஓகே. எந்த ஒரு காரணமுமே இல்லாமல், அர்த்தமே இல்லாமல் நம்ம மன வலியோடு இருக்கிறது அப்படிங்கிறது வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நமக்கு இருக்கிற இந்த லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ட் பீரியட். இந்த ஷார்ட் பீரியடில் நாம் எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், எந்த அளவுக்கு மற்றவங்களை கேர் பண்ணிக்கணும், எப்படி நம்மளோட ஹாப்பினஸும் எடுத்துக்கிறது, இது எல்லாத்தையும் பொறுத்து தான் வாழ்க்கை அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. ஓகே, இப்போ அது மனவலி அப்படிங்கிறதையெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம காயப்படுத்துகிறாங்க இல்லையா, ஏன் காயப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தொடர்ந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், காயப்படுத்திகிட்டே இருக்காங்க, நாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம், சரி சரின்னு உள்வாங்கிட்டே இருக்கோம். சரி, அப்போது இது எதுவுமே பாதிப்பு வராதா அப்படின்னா வரும் கண்டிப்பாக. நம்மளோட இன்னர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தொடர்ந்து ஏன் நான் சகிச்சுக்கிறோம் சகிச்சுக்கிறோம் சகிச்சுக்கிறோம், ஏன் மன வலி வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்கணும், ஏன் வந்து இந்த காயத்தை நான் ஏற்றுட்டே இருக்கணும், அப்போ ஒரு நாள் அது என்ன ஆகும், பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படிங்கிறது ஆகும். ஏன் என்னை காயப்படுத்துறீங்க, ஏன் என்னை ஹர்ட் பண்ணுறீங்க, ஏன் என்னை இழிவுபடுத்துறீங்க அப்படின்னு நாம் என்ன பண்ணுவோம், மற்றவங்கள கேட்க ஆரம்பிச்சிருவோம். இது எல்லா விஷயத்துக்குமே அப்படின்னா இல்லை, சில விஷயங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம போய் கேட்க முடியுமானா கேட்க முடியாது. சில விஷயங்கள் தொடர்ந்து நாம் காயப்படுறப்போ அந்த விஷயத்த ஏன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது நேருக்கு நேராக கேட்கறதுல தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா யார் காயப்படுத்துகிறாங்களோ, தொடர்ந்து நம்மளை காயப்படுத்திகிட்டே இருக்காங்களோ, அவங்கக்கிட்ட நாம் போய் இந்த விஷயம் தப்பு அப்படிங்கிறத சொல்லலை அப்படின்னா யார் சொல்லுவாங்க, யார் அவங்களுக்கு இந்த விஷயம் தப்பு அப்படிங்கிறத புரிய வைப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஏதாவது காயப்படுத்தப்படுறோம் மற்றவங்களால அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கள் ஏன் அப்படிங்கிறத கொஸ்டின் பண்ணணும். ஏன்னா இந்த ஒரு மன வலிமை இருந்தால் மட்டும்தான் மனவலி அப்படிங்கிறது தீரும். ஆனால் கான்செப்டே வந்து மனவலி அப்படிங்கிறது எப்போவுமே ஏதாவது ஒரு ப்ளஸ்ஸை, பாசிட்டிவை, நல்ல விஷயத்த செஞ்சுட்டு தான் போகும். மனவலி ஆகட்டும் இல்லை சந்தோஷமாகட்டும், ரெண்டும்லாம் ரெண்டுமே நம்ம ஈக்குவலாக பார்க்க வேண்டிய அந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம எப்போவுமே இருக்கணும். அதிகமாக சந்தோஷப்பட்டால் ரொம்ப சந்தோஷப்படுறோம், அதனால எந்த விதமான மன பாதிப்பும் நமக்கு வர்றதில்லை, ஹாப்பியாக தான் இருக்கும், எதுவும் புலம்புறதில்லை. அதுவே மனவலி அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுறோம், பார்க்குறவங்க கிட்டையெல்லாம் புலம்பி தள்ளுறோம், நிற்கிற இடத்துல எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். அதனால ஏதாவது மாறிடுமானா கண்டிப்பாக மாறாது. ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மனவலி வருது அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து தப்பிச்சு வெளியே வர போறீங்க அப்படின்னு அர்த்தம். தொடர்ந்து அந்த வலி அப்படிங்கிறது உங்களுக்கான அந்த தைரியத்தை வந்து கொடுக்கும். அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் ஹேண்ட்லிங் அப்படிங்கிறத கொடுக்கும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு நான் ஒரு மூணு மாசமோ இல்லை ஆறு மாசமோ இல்லை ஒன் இயரோ கழிச்சு எனக்கு என்ன பாதிப்பாச்சோ அதை திரும்பி பார்த்தேன்னா அந்த மனவலி அப்படிங்கிறது ஒன்றுமே இருக்காது. ச்சே, இதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால அதிகமாக வலி இருந்தது அப்படின்னாலும் கவலைப்பட தேவையில்லை. அதிகமான சந்தோஷங்கள் இருந்தாலும் அதற்காக பூரிச்சு போக தேவையில்லை. ரெண்டையுமே நீங்கள் மியூச்சுவலாக எடுத்து பேலன்ஸ்டாக எடுத்து பண்ண பழக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வலியும் நாம் ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருக்க முடியும். ஸ்கிப் பண்ணுறதுங்கிறத காட்டிலும் அதுலேருந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும், அனுபவம் அப்படிங்கிறது கிடைக்கும். மிக சிறந்த பாடம் அனுபவம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் சாதனைகள் பண்ணியிருக்கலாம், எந்த ஒரு சாதனையாலுமே மனவலி இல்லாமல் அதை சாதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் யாராவது நம்மளை காயப்படுத்துனாங்க அப்படின்னா, ரொம்ப தொடர்ந்து வலி ஏற்படுத்துனாங்க அப்படின்னா நம்ம சண்டைக்கு போகணும்னு தேவையில்லை. மௌனமாக இருந்து கூட அதற்கான விடை அப்படிங்கிறத தேடலாம். அதனால யாருமே யாருக்காகவும் ஹர்ட் ஆகாதீங்க, ரொம்ப போல்டாக வந்து இருங்க. இன்னொரு விஷயமும் சொல்லணும் அப்படின்னா, ஓகே, ஏன் அவங்க நம்மளை காயப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, சம் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா பேசிக்கலாகவே அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அந்த கேரக்டர்ஸ் அப்படி தான் இருக்கும். ஒரு ஹியூமன் பீயிங் நல்ல ஹியூமன் பீயிங் தான் பிறப்புலேருந்து வளர்கிற வரைக்கும் யாருமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. ஆல் ஓவர் எல்லாருமே நல்லவங்க தான். சம்டைம்ஸ் அந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறது ஒரு வைரஸ் மாதிரி அவங்களுக்குள்ளார வந்துடுது. அந்த வைரஸ் என்ன பண்ணுதுங்க, அவரை பாதிக்காமல் அவரோட சேர்த்து அவங்கள சுற்றி இருக்கிறவங்களையும் பாதிக்குது. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, எல்லா இடத்துலையும் எரிஞ்சு விழுறாரு, மனைவி கிட்ட விழுறாரு, பப்ளிக்ல விழுறாரு, அதே வேலை செய்கிற இடத்துல ஸ்டாஃபுங்க கிட்ட. இந்த மாதிரி பண்ணுறப்போ அவரோட நட்பு வளையம் அப்படிங்கிறது ரொம்ப குறுகி அவர் மட்டும் என்றைக்குமே தனியாக தெரிவார். அந்த தனிமை அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தும். சரிங்களா? அதனால எல்லா இடத்துலையுமே நம்ம யாரையுமே ஹர்ட் பண்ணாமல் காயப்படுத்தாமல் என்ன நல்லதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நல்லது பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக பார்த்துட்டு போயிருக்கே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காயத்துலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. எப்போவுமே தைரியமாக இருங்க. Thank you.